சோத்தத்துன்னு அப்படி பேசுவியான்னு கேக்குறேன். இல்ல கொஞ்சமாவது வெக்க இருந்தா அப்படி பேசுவியான்னு கேக்குறேன். என்னடா படிச்ச நீ? என்னடா ரெண்டா படிச்சு கிழிச்ச?
இரியா.
வெக்கமில்லாத நாய், பூனை, எருமை பேசுறா, பேசி தொலை.
இரியா. ஏய் ஒளிப்படல
சட்டம் போடுவீங்க.
நல்லா என்ன நோட்டுறீங்க?
அட ஒரு போன கட்ட வேலை. டேய்
என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஒரு வார்த்தை சரியா பேசிக்கிட்டு இருக்க.
உனக்கு சொல்ல தெரியல, உனக்கு பேச தெரியல, உனக்கு பாட தெரியல, படிக்க தெரியல.
பாட்டு பாடுவீங்க பாடுற பாடு பாடிய பாடு பாடியா நீ பாடு நீ பாடு.
நீ பாடியா? நீ பாடு. சரி பாடு, நீ பாடு. என்னது கம்பு? நீ பாடு.
என்னங்கடா அது? எங்கெல்லாம் நாங்க எங்கிட்டு போறோம்?
மூஞ்சியரை பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு மூடி போகிறவர் போகட்டுமே.
கண்ணே போகட்டுமே. நான் தான் பாடுறேன்ல, அப்புறம் பாட சொல்லிவிட்டு அப்புறம் நீ பாடுனேனா?
எப்பத்தையும் முடிப்பாங்க தெரியலையே.
திரும்ப திரும்ப நான் பாட பாடுங்க பாடிக்கிட்டு இருக்க.
என்னை என்னை பாட சொல்லி நீ ஏன் பாடுற?
அப்படிதான் பாடுவீங்களா? எங்க இப்ப வாடா பாப்பா.
நான் பாப்பா பொன்முறையில என்று சொல்லி ஊத்தரிக்கு மாறு மாறுவீங்க சாமான
ஓ முருகா என்று சொல்லி உத்தரிக்கும் பாருங்கள். சீமான்கள் குழந்தைகளை சாமானிய மக்கள் ஏமாத்தி கொண்டாட்ட போடுவீங்க.
போட்டுறீங்க.
உன்னை போட்டு நொட்டாங்க.
ஆட நாசமா போனவன்.
நல்ல போட்டு நொட்டுனாங்க, நாலு நொட்டுனாங்க. ஏய் கிளம்பியா, நீ கிளம்பியா?
பாட்டு பாடு
அரை மணி நேரத்துக்கு இந்த பக்கம் இங்க இரு பக்காளி, அரை மணி நேரத்துக்கு யாரும் வரக்கூடாது. அடித்தடி நடக்கும், ஆணு சத்த கேட்க, ஊன் சத்த கேட்க. ஏய் என்ன உன்னை தான் சொல்றேன், ஓடுது.
இருங்க மாமா,
யாரை பேசுறாங்கன்னு தெரியலையே.
இருங்க
டேய்
இருங்க மாமா, இறங்குறதுக்குள்ளாடி என்ன?
அக்களையே மூஞ்சி முகரையும் பாரு, அந்த பெறங்கையில விட்டேன்னு வச்சுக்க.
இருங்க மாமா, போறேன் மாமா. ஏன் மாமா
என்னடி முறைக்கிற இழிக்கிற? அக்களை இங்கிட்டு கொடுத்தா அங்கிட்டு வந்துட முடியுமா மாப்பிள்ள?
மந்திரம் இருந்தா போறேன் மாமா, அவ்வளவுதான்.
இதுல மண்டை மண்டைக்கு மேல வேற பகுமான அக்கள் மண்டையை காட்டி அடிப்பேன். உன்னை தான் சொல்றேன்.
யாரடா சொல்லிட்டு தொலைக்கிறீங்க? நாசமா போனேன். டேய்
நாசமா போறான் பொண்டாட்டி, மாசமா போறான். வரட்டுமே அன்னைக்கு பேசுவேன்.
நல்லா பேசுறீங்க பெருமையா. இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி எந்திரிச்சு போறியா அப்படி கேட்டது.
அந்த பெட்டிக்காரத்தை எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பா உணர்ந்துருக்கோம் நாம.
ஓஹோ, இங்கிட்டு கொடுத்தா அங்கிட்டு வந்துருமனது
கொண்டே விடுவேன்.
இந்த மிருதங்கார பையன் மாப்பிள்ளதான்.
அவரையா?
பொய்
ஆமா,
அதுக்கு இடமில்ல. தலையில என்னடா அப்படி கேட்டது.
அந்த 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 பையன் அவர் தான் கேட்டேன்.
போறியா இல்லையா?
நீ ஐயா உனக்கு எனக்கு என்ன
இந்த உலகத்துல
பொய். இங்க இருங்க சாமி,
உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
என்னங்க இல்ல எனக்கு தெரியும், இந்த மாதிரி இந்த உலகத்தை அப்படிப்பட்ட மனிதனை பார்க்க முடியாது.
அது பொய் சொல்றேன்.
ஏ உன்னி
ஏன்னா மற்றவர்களை பார்த்து சாட பேச வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது.
என்ன மைத்துக்கு சாட பேசின? எல்லாம் படிச்சவன் நானு, எது கேட்டால் பதில் சொல்லக்கூடிய வல்லமை என்கிட்ட இருக்கு.
உண்மைதானே? ஆமாங்க,
அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உனக்கு வாக்கி
அப்படிப்பட்ட வல்லமை திறமை ஒன்று இருக்கு. இந்த திறமையும் வல்லமை உள்ள மனுஷன் யாராவது பேசுவீங்களா?
உமக்கு எதுக்கு சண்டையா?
பேச மாட்டீங்க. நான் கேட்கிறேன், நீங்க சொல்ற மாதிரி உனக்கு சண்டையா?
வாக்கியா வர சண்டையா?
காசு பணத்தை புடிச்சுக்கிட்டானா, தோட்டம் எடுத்துக்கிட்டானா, இல்ல எதாவது வித்து விட்டானா?
ஆ இல்ல சொத்து சோப்பாங்க. எந்த பங்கும் இல்ல.
அப்படிப்பட்ட இடத்துல ஒண்ணு சொல்ல முடியுமா? ஏன்னா அகத்தின் அழகு பச்சை வந்தா வழி தெரிஞ்சவன் விட்டது சொன்னா அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பத்தானு சும்மா கிடந்த சங்க அகத்தின் அழகு அப்படி சொல்லியா?
முகத்தில் தெரியும், எடுக்கணும், நடக்கணும், அற்றது பொருந்தும். ஏத்த வீட்டுக்கார இடிச்சுக்கிட்டு செத்தாலாம், ஊருக்கு எடுத்தானாண்டி. இதை வந்து சேர்த்து முகத்தில் தெரியும். எப்படி அடுத்தடுத்த விஷயம் சேர்த்து இதுல அதுல கடந்துல.
ஒத்த வரிய கட்டணும் நெத்தி போட்டு சொல்ற பாத்தியா? என்ன படிச்சாலியா நீ முத? ஏன்னா படிக்காதவர் பலவர் பேசலாம்.
ஆமா,
ஆனா கேட்ட கவிக்கு அப்படி நெத்தி போட்டு தெரிக்கிற மாதிரி ஒரு வரி அகத்தின் அழகு அடுத்த வரி என்னைக்கு நீ சரியா சொல்லிட்டியோ படிச்சாலுங்க.
முகத்தில் தெரியும்.
ஏன்னா படிக்காதவன் பேச முடியுமா?
படிச்சேன். ஆமா முடியுமா?
நீங்க படிச்சிருக்கீங்க பேசுறீங்க.
ஆமா முடியுமா?
ஏன்னா படிக்காத ஒருத்தனால பேச முடியாது. பட்ட படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க பேசுறீங்க. ஆக படிச்சனால நீ பேசுற, படிக்காட்டி பேச மாட்டேன்.
மாமா மாமா முடியுமா?
ஆனா ஏன் சோத்தத்துன்னு அப்படி பேசுவியான்னு கேக்குறேன். இல்ல கொஞ்சமாவது வெக்க இருந்தா அப்படி பேசுவியான்னு கேக்குறேன். என்னடா படிச்ச நீ? என்னடா ரெண்டா படிச்சு கிழிச்ச?
இரியா.
வெக்கமில்லாத நாய், பூனை, எருமை பேசுறா, பேசி அப்படின்னு பேச தெரியாம பல பேர் நிக்கிறவனை பார்த்து நம்ம கேட்கலாம், நியாயம் இருக்கும்.
இரியா. ஏய் ஒளிப்படல விஷயம் கொக்கரை குதியா போயிடும்.
ஆனா உங்களை போல மனுஷனை பேச முடியுமா? இல்ல பேசினா விட்டுருவீங்களா?
இல்லை இல்ல, என்கிட்ட பேசிதான் தப்பிச்சு போக முடியுமா?
படிச்சாலியா? படிச்சாலும் படிச்சாலும் நீ சொல்லியா? அகத்தின் அழகு என் தங்கண்டா, என் சுத்த தங்கம்.
முகத்தில் தெரியும்.
இந்த நாடகத்துல ஆயிரம் பேர் வரலாம், போலாம், இருக்கலாம், இருக்கலாம், செய்யலாம். ஆனா கேட்ட கவிகளுக்கு பதில் சொல்லக்கூடிய தெம்பு தகுதி இந்த உலகத்துல ஒருத்தருக்கு இருக்குன்னா உன்னை தவிர யாருக்குமே கிடையாது.
நான் ஒருத்தன் அப்படி பேசிய, அப்படி பேசி, அப்படி
என் சிங்க குட்டி, என் சிங்கம், என் சிங்கம், என் சிங்க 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 என் சிங்கம்.
அப்படி பேசியா.
எந்த ஊருக்கு நீ எல்லாம் போயிடாத, ஊருக்கே கேவலம் அசிங்கம், வெக்கம் இல்லாம நீ எதுக்குடா வர்ற? நீ எதுக்கு தானே வர்ற? ஒத்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேற, ஒய்யாரமா மல்லாக்க படுத்துக்கிற, பேசுறானா பேச மாட்டேற, பேசுறா பேசுறா பேசு அப்படின்னு பேசாம ஒருத்தன் நின்றுகிட்டு இருந்தான்னு வச்சுக்கவே அவன் நம்ம கேட்கலாங்க.
இரியா இரியா இரியா. அவன் அவனை
நேத்து கால் ரோட்டு நீ சும்மாவே நிக்கிறாள், நீங்க அப்படியா?
ஆமா அவனை கேட்கலாம். ம் என்னை தப்பிக்க முடியுமா?
தகுதியான நீ சொல்லியா?
ஏன்ட முகத்தில் தெரியும்.
அகத்தின் அழகு
எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லுவேன், சலிக்காம சொல்லுவேன்.
அஞ்சு தடவை கேட்கலாம், ஆறு தடவை கேட்கலாம், ஏழு தடவை கேட்கலாம். ஆனா எத்தனை முறை கேட்டாலும் அதே விதத்துல சொல்ற பாத்தியா? இந்த நுட்பமும் திறமை ஒரு மனிதனுக்கு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு சத்தியம் சொல்றேன் கிருஷ்ணகுமார், உன்னை தவிர இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது.
முடியுமா?
அப்படிப்பட்ட மனுஷன் நீ ஒரு ஆள் மட்டும். சத்தியம் சொல்றேன், எனது சரித்திரம், நாடக உலகத்தின் சரித்திரம், எனது நாடக உலகத்தின் சரித்திரம் நீ ஒருத்த மட்டும். என் சரித்திரமே, என்ன சரித்திரமே, என்ன சரித்திரமே, என்ன சரித்திரமே.
அப்படி அப்படி பேசணுமியா?
எங்கேயுமே போகாத, என்ன பிடிச்ச அட்ட தரித்திரமே, ஊரை பிடிச்ச தரித்திரமே. நீ எதுக்குடா வர்ற? நீ எதுக்கு தாண்டா வந்து வர்ற? ஏன்டா வர்ற அப்படின்னு நேத்து குத்துக்கல்லாட்ட நின்றானே அவனை பார்த்து நான் கேட்டா நியாயம் இருக்குங்க.
இரியா இரியா.
உங்களை போல எண்பத்தஞ்சு புராணத்தை படிச்சுட்டு எவன்டா பேசக்கூடிய கோமாளிட்ட பேச முடியுமா?
அதானே பார்த்தேன்.
பேசினா விட்டுருவீங்களா?
முடியுமா?
ஏ நீ படிச்சாலியா?
அப்படி பேசியா?
படிச்சாரு தானே நல்லா பேசுவீல்ல?
ஆமா ஆமா. ஆ ஆ மசத்த புடுங்கும்.
எங்க நீ இப்ப சொல்லு பாப்பா. அகத்தின் அழகு.
ஏயா ஒசத்தி பேசுற மாதிரி பேசி தூக்கி கொண்டு வர்ற, லவக்குன்னு பொத குழியில போட்டு அமுக்குற.
என்ன நீங்க தவறான சொல் செய்ய எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னை பார்க்கற கேன,
அப்படி சொல்ல கிடையாதுங்க. உன்னை சொல்ல முடியுமா நீ?
என்னை பார்க்கல கேன புண்ணாக்கு மாதிரி தெரியுதா?
ஏ விடியா, நீ எப்படிப்பட்ட ஆளியான்னு தெரியாதாயா? அப்படிப்பட்ட ஆளா நீங்க? முத சத்தியம் பண்ணி சொல்றேன், எல்லா விதமான பெருமை உன்னைகிட்ட இருக்கு.
ம்
மத்தாட்ட பேசலாம், உங்கள்ட்ட பேச முடியாது.
ஏய் பேசணும் பாட்டியா?
பேசு பேசு.
நான் பேச போறேன். இவ்வளவு நேரம் துப்பு நீ தான் நிறைய
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நல்லா பேசு, நாகரிகமா பேசு.
நீ பேசுற பாட்டு நான் பே நான் பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா ஆரம்பி. ஏன்னா ஒரு சொல்லாகப்பட்டது வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு.
ஆ
அப்படி கொல்லக்கூடிய சொல்லு நாம நாலு பேர்ட்ட பேசும்போது சிறப்பா பேசு. அப்படி பேசு. ஆமா ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசிக்கிறேன். ஆ
சபை அறிந்து பேசு, சமயம் மறந்து பேசு, சில சமயம் பேசாம இருந்து பழகுடான்னு சொன்னாரே. அப்படிப்பட்ட வார்த்தைக்கு முக்கிய கொடுத்து பேசியா?
ஹலோ ஹலோ நான் பேசிக்கிறேன்.
உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும்.
ஆ
அதான் நீங்க சொல்ல வரீங்க? என்ன தெரியுமியா? நான் படிச்சேன் அப்படி பேசுவீங்க.
நான் பேசிக்கிறேன்.
ஆமா உண்மைதான்.
கொஞ்சம் நான் பேசிக்கிறேன். ஆ
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிட்ட மாதிரி சின்ன விஷயத்தை பெருசுபடுத்தாதேன்னு சொல்ல வரீங்க.
அதை நான் சொல்லிட்டேன். நான் பேசி நான் பேசிக்கிறேன்.
அதானே பேசுங்க. கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ
வள்ளுவர் வழியில பேசுங்க. நீங்க சொல்ல வரீங்க அதானங்க? பேசுங்க பேசுங்க.
கொஞ்சம் அமைதியா நான் பேசிக்கிறேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தராம் ஒழுக்கம் இரு ஓம்பப்படும் என்று சொன்னாரே, கட்டளை கிடங்க.
ஆ
அப்படித்தானே பேசுறீங்க? பேசியா பேசியா?
கொஞ்சம் அமைதியா.
உருத்தா பேசு. உண்மை.
பேச அப்படின்னா பேச விட்டு விட்டு என்னை பேச சொல்லிவிட்டு நீ ஒழுக்கம் முழுப்பம் ஒழுக்கம் மீண்டும் ஊமப்படும் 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 பேசிக்கிறேன்.
பேசக்கூடிய பெருமை தான் சொல்லி ஏன் கோபப்படுறீங்க? வந்தாம பேசி அப்பனா பேசு.
நான் பேசுறையா?
உன்னை பேச்சா புடிச்சிட்டு இருக்காங்களா?
எதுவா?
பேசிட்டு பாரு, தேவையா எனக்கு?
ஆ அப்படி அப்படி சொல்லியா?
பேசியா உருத்தா பேசு, உண்மையை பேசு.
ஆ
உன்னை என்ன வேணாம்ன்றாங்களா?
கொஞ்சம் புரியா? ஆ சரியா?
கருத்தா பேசு, கண்ணியத்தோட பேசு. நம்ம தடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஆ சரியா சரியா?
முட்டாத்தனம் பேசாம முழுமையா பேசுன்றே.
ஆ சரியா?
இறக்கத்தோட பேசு, ஈரத்தோட பேசுன்னு என்ன குத்தம் இருக்கு?
ஆ சரியா?
அன்பா பேசு, ஆதரவா பேசுன்னு என்ன தப்பு?
ஆ ஆ சரியா? இல்லை ஐயா கொஞ்சம் ஆ இது இல்லையா?
கல்விய பேசியா, கலகலப்பா பேசியா, ஆனா குதர்க்கமா தான் பேசு.
ஆ ஐயா ஆ ஐயா ஆ சரியா?
மொத்தத்துல பேசு பேசு பேசு.
ஒன்னா நம்பர் முரட்டு சார் பாருங்க.
கேட்கிற பேச பேசி அடி முத.
பேச்ச விடியா, பேச்ச விடியா.
பேச்ச விடு, பேச்ச விடு, பேச்ச விடு இந்த வாயில சொல்றீங்க. ஆமா, பேச்சு எதுல வருது?
பேச்சு வாயில இருந்து வருது.
அப்ப உங்களை வாயில வர சொல்றீங்க.
வாயில விடாத, இதுல விடு.
அப்புறம் எதுக்கு நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? பேச்சு முத சரியா பேசு.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
உண்மைதான்.
நீ இடையில பேசவே கூடாது. சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஆம்பளையா இருந்தா பேசாத. வாயை திறந்தா ஓட்ட பணம் நண்டு விட்டாப்புல ஒரு மனுஷன் பேச வேணாம். கால காலத்துல சந்திரன் சேர்ந்தா உனக்கு எனக்கு இன்னைக்கு பம்பு வழக்காயிருக்கும். எதுக்கு பிரச்சனை இல்லாமல் சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஐயா உன் பேர் என்னையா? யோ சாமி உன்னையத்தாயா? ஏய் என்ன பேச? ஓ நான் தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டனோ? ஏன் பேசியா?
பேசலாமா? பேசுற பாரு. தன்னையே தாத பெரம்பரமையால் உண்மையை விட்டு விட்டிருக்கும் முன்பறிவார் என்னையும் எப்பொழுது நம்மை அருள்வாய் இன நன்றாது எவர் முதல்வா என்று புறமை சத்தவன் ஓடி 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 உட்கார்ந்த சோதியை நாடு நாட்கள் நடந்து போய் வாரி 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 மாதர்கள் கோடி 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 என்ன இருந்த கோடியே இந்த கோடிக்குண்டான பெருமை கொடுத்தானே. உள்ளே சென்றார். பேசக்கூடிய பெருமை உள்ளே போய் வெளியே வருவதுதான் வாழ்க்கை. இந்த உலகம் ஒப்பற்ற வாழ்க்கை. உட்கார்ந்து பேசக்கூடிய பெருமை நான் சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள மருங்கோயில் உன்னிடம் ஆலயம் வல்ல பராருக்கு வாய் கோபுரவாசல் தினம் தெரிந்தாருக்கு சிவனையே சிவனை கொண்டு சொல்லக்கூடிய வார்த்தை சொன்னாரே.
ஐயா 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 ஐயா
அப்படிப்பட்ட பெருமையை சொன்னார். ஐயா என்ற வார்த்தைக்கு ஆயிரம் பொருள் உரைத்தார். இந்த உலகத்தில் உயர் அதிகாரி எடுப்பது ஐயா.
சாமி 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 சாமி
ஐயனே எனது அச்சத்தை தீர்ப்பவனை பெருமை சத்தார். சாமி என்று பெருமை சத்தார். யார் சாமி? உங்களை உடுத்தான் முக்கர் சாமி, முதல் எடுத்தான் முதல் சாமி, தாமிர பொற்றத்தான் தனியார் சாமி, தலைவன்டா தாப்பர் சாமி, பால்குட வைத்தான் வைத்து சாமி.
கடவுளே என் கடவுளே என் கடவுளே
கடவுள் உள்ளே என்று சொன்னார். கடவுள் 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 உனக்குள் உள்ளே இருக்கிறார் கடவுள், கடந்தும் இருக்கிறார் கடவுள் என்று சொன்னாரே.
அப்பா முருகா முருகா
முருகா முருகா என்றால் காமுரு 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 என்ற வார்த்தை வரும். அஞ்சு முக தோன்று ஆறு முக தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சு பேர் தோன்றும்.
போதும் போதும்
போதும் என்று சொன்னாரே. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொன்னார். உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் நிப்பாட்டு என்று சொன்னார்.
நிப்பாட்டியா நிப்பாட்டியா
இந்த போர்க்களம் வேண்டாம், குருட்சேத்திர போற உடனடியாக நிப்பாட்டு என்று பாரதத்தை சொன்னார்.
வாயை திறந்தார்.
கேட்கவில்லை. போர் நடந்தது. வாயை பொத்திக் கொண்டு இருக்க வேண்டும். மூன்று குரங்குகள் காட்சி கொடுக்கும். கெட்டதை பேசாதே, கெட்டதை கேட்காதே. சிரித்தானே ஒருவன். இந்த உலகத்தில் மற்றவர்களை பார்த்து சிரிக்கிற காட்கள் இன்பத்தில் சிரிப்பு அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பு ஞானி. அழுதழுது பிறந்தாலும் அவதை மக்கள் முன்னே ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டான் மீது திரும்பியது உண்டு என்று சொன்னாரே. தலையிலே கை வைத்ததினாலே அன்னைக்கு பத்தாசுரம் வெடிச்சு செத்தே போனான். அப்படிப்பட்ட பெருமையை ஒத்தக்கால் தாண்டவத்தை தூக்கி ஆடினாரே நடராஜ பெருமாள். ஆடிய ஆட்டம் ஆண்டவ தாண்டவம், சந்திக தாண்டவம், திரிபுர தாண்டவம், பத்தாங்க தாண்டவம், ஊர்த்தவ தாண்டவம், நடித்தவன் தண்ணியை குடிக்கும் செத்தானே ஒருத்தன். அப்படிப்பட்ட கேட்ட கவிதைக்கு பதில் சொல்ல விடுகின்றார். நீயும் இறந்து விடுவான் என்று சொன்னார். கேட்ட கவிகளுக்கு மற்ற நாலு பேர் பதில் சொன்னார்கள். சொல்லாமல் கொடுத்தால் செத்தா. அப்படிப்பட்ட பெருமை இருக்கிறது. எனவே வார்த்தையினுடைய தத்துவம் என்ன, பெருமை என்ன, மேன்மை என்ன சொல்லக்கூடிய
தனியா கத்தியா கத்து.
என்னடா நடக்குது?
இதெல்லாம் வாயா என்ன ஷவா, வாயை திறந்த மூடுறைய மனுஷன்.
மூட வேண்டிய இடத்தை மூட வேண்டும், கெட்ட விஷயத்தை மூட வேண்டும், நல்ல விஷயத்தை வாழ வைக்க வேண்டும்.
அதுல கரண்ட வச்சுக்கிட்டு
ஏன் பேச முடியாது? நீ ஏன் பேசிக்கிட்டு இருந்த? பேச வேணாமா? இப்ப பேச வேணாமா?
அப்படி இல்லை.
அப்புறம் என்ன?
நான் ஒரு விஷயம் கேட்டேன்னா பதில் எப்படி சொல்லணும் தெரியுமா?
சரி, எப்படி சொல்லணும்?
சாப்பிட்டேன் சாப்பிடல, போனே போகல, இதைத்தான் பேசணும்.
ஓஹோ, சரி,
இதை விட்டுட்டு முடிஞ்சிருந்த முடிஞ்ச சாமி, விட்டுட்டு முடிச்சிரு சாமி, வயிற்றுல புடுங்கினேன், இடத்த வாங்கினேன், உழுதேன், தண்ணியை விட்டேன், கருத்து அறுத்தேன், சட்டியை வச்சு அடுப்பை பத்தச்சேன், மயித்தை புடுங்கினேன், பத்தல கட்டுனேன், இப்படி எல்லாமே பேசுவாங்க. இதெல்லாம் கிடையாது. ஒரு கேள்வி கேட்டா எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லணும்?
சாப்பிட்டேன் சாப்பிடல, போனே போகல, இப்படிதான் பேசணும். சரியா? தேவையில்லாத பேசக்கூடாது. கடுப்பு என்னை பக்கம் கடுப்புக்கு இது ஆகக்கூடாது. சரியா? ஆ கேட்குறேன். உங்க பேர் என்ன?
போனேன் போகல, சாப்பிட்டேன் சாப்பிடல,
உண்மையிலே லூசி தானா? ஐயோ அப்படி இல்லையா?
போனேன் போகல, சாப்பிட்டேன் சாப்பிடல.
ஐயோ அப்படி இல்லையா? ஏன் இப்படி சொல்லக்கூடாதியா, வேற மாதிரி.
எப்படி
அதாவது ஒரு கேள்வி கேட்கிறேன்னு வச்சுக்க, பதில் எப்படி சொல்லணும் தெரியுமா?
எப்படி?
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இப்படி பதில் வரணும். சரியா? உன் பேர் என்னையா?
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா போடா.
மாத்தி சொல்லியா?
மாத்தி சொல்லவா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, வேட்டி நாலு புடவை அஞ்சு போடா.
மேலூர்ல சவுளி கடையில வேலை பார்த்துருப்ப போல இருக்கு.
என்னடா அப்படி சொல்ல அப்படி நம்ம என்ன சொல்ல முடியுமா?
எடு இல்லையா? நம்ம ஒரு விஷயம் பேசணும்னா மக்களுக்கு புரியணும், புரிகிற மாதிரி பேசணும்.
சரி, புரியுற மாதிரி.
புரியாம பேசிட்டு கூடாது, லூசுன்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
அப்ப புரியுற மாதிரி.
நீங்க எது பேசுறாலும் எனக்கு புரியும், மக்களுக்கு புரியணும்ல.
சரி, இப்ப புரியுற மாதிரி பேசணும்.
ஆ ஆனா எனக்கு புரியும் எது பேசினாலும்.
புரியுற மாதிரி பேசுறத உனக்கு புரியும். அப்ப உங்களுக்கு எல்லாம் புரியும், அவங்களுக்கு புரியாது.
ஆ அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசணும்ல.
உனக்கு அதுக்கு தேவையா போச்சு?
எனக்கு புரியுமியா?
இல்ல எனக்கு பிரச்சனையா?
ஆ
உனக்கு புரியுற மாதிரியே பேசுறேனே, இப்ப பேசலாமா?
எனக்கு நல்லாவே புரியும். நானே புரியாமையா இருக்கேன்?
இல்ல நீங்க புரிஞ்சாரு தானே?
எது பேச புரிஞ்சவையா?
அப்ப எல்லாமே நீங்க புரிஞ்சுதான் பேசுவீங்க.
ஆ ஆ ஹே நல்லா இருக்கு, நல்ல கதையா இருக்கே இது, நல்லா இருக்கு கதை.
ஊருக்குள்ள ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தானா.
ரெண்டு ஆடு வளர்த்தியான்.
ஒரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்லுன்னு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு.
ஆட்டு கூட பேர் வச்சிருக்காயா? ஒண்ணு இப்போ ஒரு ஆட்டுக்கு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு.
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, ஆ புரியுது புரியுது.
புரியுதா? புரியல? நல்லா புரியுதா?
ஆ
இந்த ரெண்டாட்டையும் கூட்டிக்கிட்டு கம்மாய்க்கு தண்ணி குடிக்க போயிருக்கேன் முதலாளி.
ஆ சரி சரி சரி.
எந்த நாட்டை கூட்டி போனா?
ஆ மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லாத.
கூட்டி போனானா?
ஆ
கூட்டி போன இடத்துல தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தண்ணி குடிக்கும் போது செத்த வச்சு.
மறுபடியும் சொல்லாதயா.
மறுபடியும் சொல்லுன்ற ஆடு செத்துச்சியா?
சொல், மறுபடியும் சொல்லு.
செத்தாடு எந்த ஆடு? அதைத்தாங்க சொன்னேன். ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சு. ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் தண்ணி குடிக்குமா செத்தே போச்சு.
ஆமா ஆமா ஆமா, அதே மறுபடியும் சொல்லு.
செத்தாடு எந்த ஆடு? அதாங்க ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சு.
ஆ
ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் தண்ணி குடிக்குமா செத்தே போச்சு. செத்தாடு எந்த ஆடு? ஏன் அப்படி சிரிக்கிறீங்க? நான் தப்பா பேசிவிட்டேனா?
அழுகிறேயா?
சொல்லிட்டு சிரிக்கிறதா இருந்தாலும்.
ஆடு செத்தா தொண்டை
ஆடு செத்த பிரச்சனை உனக்கு தெரியுதா தெரியலையா?
துக்கம் துக்கத்தண்டை அடைக்குது.
செத்தாடு பேர் என்னடா? அதை நம்ம பாத்துக்கிடுவோம். செத்தாடு பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
அதாங்க ஒரு ஊர்ல ரெண்டா இருந்துச்சு. ரெண்டுல ஒண்ணு
அப்படியே இல்லையா? திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு கிடக்குற.
தேவையில்ல. இப்ப உனக்கு புரியுற மாதிரி இன்னும் தெள்ள தெளிவா பேசுறேனே.
எப்ப பேசியா?
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தேன்.
ம், சபாசியா. இது எப்படி புரியுற மாதிரி இருக்கு?
ஆமா சரிங்க,
இப்படி சொல்லணும். அப்படி இப்படின்னு ரெண்டு பேரு.
புரியுதா? இந்த அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேத்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன்.
சரி,
நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி போய் இப்படி கிட்ட சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன். உன்னை பார்த்து நான் எப்படி இருக்குன்னு கேட்டா உனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லு. நீ எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன். நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். நான் எப்படி இருக்குன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோவரம் சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை போய் கேட்க, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்டது இப்ப எப்படி இருக்கு? இல்ல அப்படி அப்படி ஒரு பதில இப்படியே பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு? இவன் இப்படி இப்படி ஒரு கேள்வியை கேட்காம இருந்தா அவன் அப்படி அப்படி ஒரு பதில சொல்லிக்க மாட்டான். அவன் அப்படி ஒரு கேள்வியை கேட்டு இவன் இப்படி ஒரு பதில சொல்லி அப்படி அப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படியா நிப்பாட்டியிருக்கானே. இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
இப்படி சொன்னீங்கன்னா நான் எப்படி போய் தான் சொல்லுவேன்? இல்ல அப்படி போனா எப்படி மனுஷன்? இல்ல இப்படி போனதுனால அப்படி வந்துச்சா? இல்ல அப்படி வந்ததுனால இப்படி வந்துச்சா? இல்ல இப்படி போய் அப்படி போய் எப்படியோ போய் எப்படி போய் என் கிறக உன் கூட வந்தது காலையில் நூறு நாள் வேலைக்கு போய் தொலைஞ்சிருக்கலாம்.
என்ன
இல்ல காலையில மணப்புறம் காலையில மசரள்ளி போட்டு பொழைக்கலாம்.
அது கூட புரியல. எங்க புரியல?
நீ வர்ற தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கவே மாட்டேன்.
உனக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல பேசக்கூடிய பெருமையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
எனக்காகத்தான் நல்லா போடுங்க. போடுப்பா.
நீங்க தவறா பேசுறீங்க.
உனக்கு எனக்கும் சேர்த்து பொன்னமராவதியில கோட்டையில சிலைய வச்சிருக்காங்க.
இல்ல நான் பெருமையை சொல்லிக்கிட்டு இப்படிதான் பேச முடியும்.
பொன்னமராவதினாலே நம்ம ரெண்டு பேரும் தான் போவோம்.
நீங்க தப்பா பேசாதீங்க. யார் எதை கேட்டாலும் எந்த வேதத்துல கேட்டாலும் சும்மா பட்டு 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 பதில் சொல்றீங்களே. ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
எல்லாம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு உழைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட பெருமை இருக்கிறது. உங்களுடைய பார்த்த மகிழ்ச்சி, பட்டற்ற பெருமை இருக்கிறது.
ஐயா, உங்க பேரு?
ஐயா உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பேரு?
நம் முனியராசு.
கதையின் சாராம்சத்துல ஏ அப்பா பேரு நம்பி.
நம்பி. அம்மா வீட்டு ஊர்ல கேள்விப்பட்டிருப்பீங்களே,
ஏ எத்த தண்ணி மனுஷன் அந்த ஆளு நம்பி.
எங்க அப்பன் பெருமையை ஊர்ல எல்லாருக்கும் தெரியும்.
சண்டாள தன்மை உங்க அப்பா நம்பியாயா? தங்கமான மனுஷையா? எண்பத்தஞ்சு வயசுல உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அந்த ஆளு கம்பி கட்டிக்கிட்டு இருக்கேன் வேகாத வெயில்ல. அந்த ஆளுக்கு பிறந்துட்டு நீங்க வெக்கம்னா போட்டு பேசிக்கிட்டு பேசலாமா?
கம்பி கட்டுறானா?
இல்ல பேசலாமான்னு கேட்கிறேன். உட்கார்ந்து நாலு விஷயத்தை படிக்கலாம், நாலு பேருக்கு கருத்து சொல்லலாம், இல்ல ஏதாவது வேலைக்கு போலாம்.
என்
சும்மா ஏன்டா அதிர்ற? அந்த ஆளு கம்பி கட்டி குடும்பத்தை உனக்கா ஓடுறேன் ஆடுறேன் படிக்கிற மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷன் கேட்டா இப்படி ஒரு புள்ள வெக்கமில்ல
என்ன ஏ எங்க உங்க எங்க எப்பயா கம்பி கட்டினா?
ஏ பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ எங்க கட்டினா? எப்ப கட்டினா?
அப்ப நீங்க பார்க்கலையா? உங்க அப்பா நம்பிதானையா?
ஆமா,
திருப்பத்தூர், மானாமதுரை, கோயம்புத்தூர், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, மேலூர், கொட்டாம்பட்டி, அந்த பக்கம் அப்படி எடுத்தீங்கன்னா கருங்காலக்குடி, அதுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஊருக்கு தெரியுமா?
மேலூர். ஆ ஆ
நம்ம பக்கத்துல சிங்கம்புணரி இருக்கு பாத்தீங்களா? இது எல்லா இடத்துலயும் ஓப்பன் இடத்துல ஒட்டியிருக்கேன்.
என்ன விட்டுருக்காங்க? என்ன?
ஆமாங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க, நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க போட்டுக்கானே.
ஐயோ, அது கம்பிக்காரக்கார விளம்பரப்படுத்துறாயா? ராணாட்டார் முறுக்கு கம்பிக்காரே. எங்க அப்பா அரசின் தலைவரியா.
அப்ப நம்பி கட்டுற கம்பிங்க எதுங்க?
ஏ சரி, உங்க பேரு?
அப்ப என்னுடைய பேரை கேக்குறீங்க. என்னுடைய பெயர் நாரதன் என்று சொல்வார்கள்.
சந்தோஷம்.
நாரதன் நான் தான்.
உங்க அப்பா பேரு?
அப்பா பேர் பிரம்மா.
பிரம்மா மைனாயா?
அது எங்க அப்பா எங்க மாதாயா?
அக்காளி நல்ல மனுஷனுக்கு பிள்ளை பிறந்திருக்கு எங்க ஒப்பனை எனக்கு தெரியாதா?
ஏய் இங்க இருக்கியா? எங்க அப்பா நீயா? பாத்துக்க வாய்ப்பு இருக்காது.
எனக்கு தெரியுமியா.
கேள்விப்பட்டிருப்பிய, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கேள்விப்பட்டிருப்ப.
ஏ உங்க அப்பனும் நானும் ஒரு கிளாஸ்ல பழகினவங்க
ஏய் ஒரு கிளாஸ்ல பழகுனியா?
மாப்பிள்ள.
ஏய் டேய் யாரையா சொல்லிட்டு இருக்க?
உண்மையிலே நல்ல மனுஷன் தானே உங்க அப்பே.
அப்ப எங்க நீ பார்த்த எங்க அப்பாவை?
எனக்கு தெரியாது.
எங்க பார்த்த?
முந்தா நாள் நானும் உங்க அப்பனும் தான் ஒன்னா போனா ஏன் காசு போட்டு தான் சரக்கு வாங்கினேன், கப்பு வாங்கினேன், தண்ணி பாட்டில் வாங்கினேன், காசு போட்டு வாங்கினா நான் தான் கப்பில் ஊத்தும் போது உங்க ஒப்பே அளவு பாக்குறியா?
எங்கயா? எங்க
பணம் ஏன் பணம்யா?
அளவு பாக்குறானா?
உங்க ஒப்பே
அட பாவி பயல. டேய் எங்க நீ பார்த்த? எந்த ஊர்ல பார்த்த?
மேலூர்ல அந்த பஸ் ஸ்டாண்ட் ஒருத்தர் பூ குறைச்சிருக்கிறமே தானே.
சண்டாள பாவி அவன் பரமண்டா. எங்க அப்பா பிரம்மே.
பெரமேனா?
அப்ப நீங்க யார சொல்லி பேசுறீங்க?
பரமே பரமே.
பரமனா?
ஆ ஓகே பலே.
உள்ள சத்தம் கிடைச்சு யாரு?
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
பெண்ணுடைய பேரு?
ஒன்னு வள்ளி, குள்ளி.
இன்னொரு பிள்ளை புள்ளி, வள்ளி குள்ளி, ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஆமா, ஆ வள்ளி குள்ளி இருக்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, பாத்திரம் மகிழ்ச்சி. சத்தம் கேட்ட பெண்மை அவங்க தானே?
வள்ளி என்பது என் தங்கை மாமா.
தங்கச்சி பேரு அதே வள்ளியா?
கு வள்ளி. குள்ளி என்பது வந்திருக்கு.
உங்களுக்கு தானே?
குள்ளி என்பது என் ஆளு.
உங்க தானே? நான் கேட்க ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ ஆ
இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் பூலகத்துல கண்டிஷ்டி படக்கூடாதுன்றக்காக கழுதப்பட மாட்டினா குடும்பத்துக்கு நல்லதுன்றாங்களே, அது நல்லதா கெட்டதா? அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
என்னப்பா ஊர் உலகத்துல வீட்டுல எல்லார் வீட்லயும் மாட்டிருக்காங்க.
சரி,
கழுதப்பட மாட்டேன்னு ரொம்ப நல்லதான்.
சும்மா அந்த பேச்சுக்கு தான் நீ பேசிக்கிட்டு தெரியக்கூடாது.
அடா
கழுதப்பட மாட்டா குடும்பம் நல்ல காரணம் வேணாமா?
அட ஆமையா, நல்லதுதான் எல்லாரும் வாங்கி மாட்டிருக்காங்க.
எதை வச்சா நீ சொல்லிட்டு இருக்க?
எங்க வீட்டோட எங்க அப்பா சொன்னேன் நல்லா இருக்கும் நல்லதுண்டு, கழுதப்பட மாட்டேன் நல்லதுண்டு எங்க அப்பா கூட சொன்னேன்.
எப்ப யார் சொன்னா அப்படி? ஆக கருதப்பட மாட்டா குடும்பத்துக்கு நல்லது, மாற்று கருத்து இல்ல.
ஆமா
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா கழுதப்பட மாட்டேன் ரொம்ப நல்லது.
என்ன சொல்றீங்க? நல்லது தானே? நல்லது தானே?
ஆமா சத்தியமா. ஆமா ஆமா ஆமா.
அப்ப கருதப்பட மாட்டா நல்லது, மாற்று கருத்து இல்ல. அப்ப போகும்போது ரெண்டு படம் உன் படம் கொடு, நான் வீட்டுல வாங்கி மாட்டிக்கிறேன். பரவா
அப்ப என்னைய பார்க்கல கழுத மாதிரி தெரியுது. இன்ன வரைக்கும் கழுத மாதிரி நீ தானே கத்திட்டு கிடந்திய என்னைய கஷ்ட விடாம. ம் சரி. நொப்பத்த நடு வீட்டுல போடா, இவனு கழுதப்பட வேணுமா? எங்கிட்ட தான் இருந்தாலும் பிடிச்சி வந்தீங்களா? வாயை திறந்தா மூணு வேலை மனுஷன். செப்பா எப்பா ஒரு வழிய மூட்டி என்னடா ஆண் கழுதையா பொட்டை கழுதையாவா? எந்த கழுதையா இருந்தா நீ என்ன செய்ய போற? போட்டா மாட்டுறதுக்கு எந்த போட்டா இருந்தாலும் அந்த ஆளை போடு கேளு, அந்த ஆளு தான் கழுதை கிடக்கிற மனுஷன். சரி சரி இருக்கட்டா. இப்ப உலங்களே ஆ ஒரு வாரம் அதேப்பா மனுஷன் சவுக்க கரலுடா ஐமா கரலுக்கு கொண்டி கல்லியப்பா. ஆ அதுக்கு எந்த விட மாற்ற வேணாம், வா வர சொல்லு.
சூப்பர்யா,
எப்படி என்ன பக்கத்துறாங்களே, எப்படி ஜெயிச்சிட்டேனா?
சூப்பர்.
ஏ என்ன மண்டையில் அடிக்கிற?
கேவலப்படுத்திட்டா
ஓ எப்படி நாரதத்தை பேசி ஜெயிச்சே?
மைத்த போடுங்க.
ஆ நான் இப்போ கேட்டு பாரு, நல்லா சூப்பராக பேசிட்டேன்.
மண்டையில அடிச்சா
ஆ அந்த ஆளுக்கு எனக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அடுத்து இப்போ சந்திக்கிறால எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கே, அதுக்காகத்தான் முடிச்சிட்டேன் சுருக்கமாக. ம் ஆமா.
என்ன பாருங்க, என்னன்னு பாருங்க. பொடியை போடு, மொளா பொடி போடு.